கடவுளோட படைப்பில் ஈ, எறும்பு, விலங்குகள், பறவைகள், மனிதன் எல்லாமே உயிர்ன்ற ஒரே பேரை தான் அவர் எடுத்துக்குவார். நம்ம எல்லாருமே அவருக்கு உயிர் தான். இதில் மனிதன் வேறு விலங்குகள் வேறு அப்படி கிடையாது. மனிதன் தான் அதை பிரித்து பார்க்குறான். மனிதனையே நம்பி இருக்கிற மிருகங்களுக்கு, விலங்குகளுக்கு, பறவைகளுக்கு எல்லாத்துக்குமே மனிதன் தன்னால் முடிஞ்ச உதவியை செய்யணும். அதுக்கு உண்டான உணவுகளை கொடுக்கணும். அதுங்கிட்ட அன்பாக நடந்துக்கணும். அப்போ தான் இந்த உலகம் வந்து அழிவு ஏற்படாமல் சுழண்டுக்கிட்டே இருக்கும். நாம் அதை கண்டிப்பாக கடைப்பிடிப்போம். இப்போ பாருங்கள், இந்த குரங்குக்கிட்ட நான் ஒரு முறுக்கு கொடுக்குறேன். எவ்வளோ அழகாக வாங்கிக்கிட்டு அது பார்க்குது பாருங்கள். இதுதான் அன்பு. நாம் அன்பாக நடந்துக்கிட்டால் அதுவும் அன்பாக நடந்துக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குரங்கு இன்னொரு குரங்கு மேலே ஏறி விளையாடிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இதுங்க வந்து அதுங்களோட வாழ்க்கையை கழிச்சிக்கிட்டு இருக்குது. பாருங்கள், எவ்வளோ அழகாக விளையாடிக்கிட்டு இருக்குது பாருங்கள். யாரை பற்றியும் கவலை இல்லை. இந்த சொந்தக்காரன் என்ன நினைப்பான், அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான்ற ஒரு எண்ணம் கிடையாது. அதுங்க பாட்டுக்கு ஜாலியாக விளையாடுதுங்க. மனிதன் தான் எதையோ யோசிக்கிறான். பாருங்கள், ஓடுது, ஓடி வந்து மறுபடியும் படுக்குது, மறுபடியும் இது விளையாடுது, அதை சீண்டி பார்க்குது. ஆக எந்த விலங்குகளோ பிராணிகளோ உயிர்வாழ் இனங்களோ நீங்கள் பார்த்தா அதுக்கிட்ட அன்பாக நடந்துக்குங்க, அதை அழகாக பராமரிங்க, அதுக்கிட்ட அதுங்களை துன்புறுத்தாமல் பார்த்துக்குங்க. அதை கல் எடுத்து அடிக்கிறது, கொம்பால் அடிக்கிறது, அதை சீண்டினா தான் அது நம்மளை சீண்டும். மற்றபடி அது பாட்டுக்கு அது வழியில் போயிட்டுருக்கோம். அதனால் உயிர்கள் எடுத்து அன்பாக வாழறதுக்கும் அன்பாக பழகிறதுக்கும் நாம் பழகிக்கணும். அப்போ தான் நாம் எல்லோருமே வந்து எந்தவித கஷ்டமும் இல்லாமல் நாம் வாழ முடியும். நாம் மற்றவங்களை துன்புறுத்தினா நமக்கு துன்பம் பின்னாடியே காத்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக வாயில்லாத ஜீவன்கள் நம்ம துன்புறுத்தவே கூடாது. பல இடங்களில் அதை வந்து ரொம்ப கொடுமையெல்லாம் படுத்துகிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய கருத்து.
இங்கே பாருங்கள், ஒரு குரங்குக்கு நான் வந்து மோர் கொடுத்தேன். அந்த மோரை அது எப்படி குடிக்கணும்னு தெரியாமல் அது ரொம்ப அவஸ்தைப்படுது. முகத்தை விட்டு பார்க்குது, கையில் எடுத்து பார்க்குது, வரல. உங்களுக்கு குடிக்க தெரில. ஹலோ, உங்களுக்கு குடிக்க தெரில, கீழே ஊற்றிட போகிறீங்க பார்த்து. ஒருத்தர் வந்துட்டார், அவர் குடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. அவரை தள்ளிட்டு இன்னொருத்தர் வந்திருக்காரு. இவர் சூப்பராக குடிக்க போகிறார் பாருங்க. ஆஹா ஆஹா, என்ன அருமையாக ரெண்டு கையில் மனிதன் மாதிரியே எடுத்து அதை குடிச்சிட்டு நன்றியோடு நம்மளை பார்க்குது பாருங்கள். Thanks சொல்கிறீங்களா? Okay okay okay. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக குடிச்சிட்டு போகுது. நம்ம அன்பாக அதுக்கிட்ட நடந்துக்கும் போது அது அன்பாக இருக்கும். எப்படியெல்லாம் அழகாக விளையாடுப்பாங்க. விலங்குகளையும் பறவைகளையும் உயிரினங்களையும் போற்றுவோம், வாழ வைப்போம், நாமும் வாழ்வோம். தன்னுடைய குட்டிக்கு தலையில் நிறைய பேன் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க தாய் வந்து எவ்வளோ அழகாக அந்த குட்டிக்கு பேன் பார்த்து அதை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது உணவு தேட புறப்படுது. தாயின்னா தாய் தாங்க. இந்த உலகத்தில் தாயை விட சிறந்த உயிர்கள் எதுவுமே கிடையாது. அதனால் தாயும் போற்றுவோம்.